இன்றைய நாள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. கீழ்த்திருப்பதி ஸ்ரீகோவிந்தராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன சேவை மற்றும் மாடவீதி புறப்பாடு. திருவல்லிக்கேணி ஸ்ரீபார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீநரசிம்மருக்கு திருமஞ்சன சேவை. வழிபாடு. வராக பெருமானை வழிபட தொழில் விருத்தி ஏற்படும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. களஞ்சியத்தில் தானியத்தை சேர்க்க சிறந்த நாள். மந்திரம் கற்க ஏற்ற நாள். நோய்க்கு மருந்துண்ண உகந்த நாள். கிணறு வெட்ட நல்ல நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. வெளிவட்டாரங்களில் மதிப்பு உயரும். உடனிருப்பவர்களின் ஆதரவால் சில காரியங்கள் நடைபெறும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமாக சில வியூகங்களை அமைப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களின் வழியில் அனுகூலமான சூழல் ஏற்படும். பாராட்டுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அஸ்வினி மதிப்பு உயரும். பரணி ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை அனுகூலமான நாள். ரிஷபராசி. புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். செல்வாக்கு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. கிருத்திகை நெருக்கடிகள் குறையும். ரோகிணி ஆர்வம் மேம்படும். மிருகசீரிஷம் விவேகத்துடன் செயல்படவும். மிதுனராசி. வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருக்கவும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். மாற்றமான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். வாகன விரயம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களால் மனவருத்தம் தோன்றி மறையும். வியாபாரத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிருகசீரிஷம் ஆதாயம் கிடைக்கும். திருவாதிரை எண்ணம் கைகூடும். புனர்பூசம் திருப்பம் உண்டாகும். கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். அசதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. புனர்பூசம் அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் முன்னேற்றம் உண்டாகும். ஆயில்யம் ஆதரவு கிடைக்கும். சிம்மராசி. சிந்தனை திறனில் மாற்றம் உண்டாகும். பணிகளில் மந்தமான போக்கு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுதால் முன்னேற்றம் உண்டாகும். தியானம் மேற்கொள்வது மனப்பதட்டத்தை குறைக்கும். துணையுடன் அனுசரித்துச் செல்லவும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மகம் மாற்றம் உண்டாகும். பூரம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உத்திரம் நிதானம் வேண்டும். கன்னிராசி. சுய தொழில் நிமித்தமான எண்ணங்கள் மேம்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆசை அதிகரிக்கும். நண்பர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். காது தொடர்பான இன்னல்கள் அகலும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உத்திரம் எண்ணங்கள் மேம்படும். அஸ்தம் ஆசை அதிகரிக்கும். சித்திரை பிரச்சனைகள் குறையும். துளாராசி. புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான தருணங்கள் அமையும். உயரதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்வீர்கள். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. சித்திரை சிந்தித்துச் செயல்படவும். சுவாதி கவனம் வேண்டும். விசாகம் மாறுதல்கள் பிறக்கும். விருச்சிகராசி. வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். எண்ணிய சில பணிகள் திட்டமிட்ட விதத்தில் நிறைவு பெறும். பலம் மற்றும் பலவீனங்கள் பற்றி புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். சோதனை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. விசாகம் சிந்தனைகள் அதிகரிக்கும். அனுஷம் எண்ணம் ஈடேறும். கேட்டை சாதகமான நாள். தனுசுராசி. மகிழ்ச்சியான நினைவுகளின் மூலம் மன அமைதி ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும்.
சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இழுபறியான தொழில் சார்ந்த வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணிகளில் பொறுப்புகள் குறையும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மூலம் அமைதி ஏற்படும். பூராடம் சிந்தித்துச் செயல்படவும். உத்திராடம் பொறுப்புகள் குறையும். மகர ராசி. உத்தியோக பணிகளில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். கூட்டாளிகளுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மேன்மை உண்டாகும். குடும்ப பெரியவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். இன்னல்கள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம். உத்திராடம் திறமைகள் வெளிப்படும். திருவோணம் விவாதங்கள் நீங்கும். அவிட்டம் அனுசரித்துச் செல்லவும். கும்பராசி. எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அறிந்து செயல்படவும். கவனக்குறைவால் சில விரயம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அவிட்டம் சிந்தனை அதிகரிக்கும். சதயம் விரயம் உண்டாகும். பூரட்டாதி பொறுப்புகள் மேம்படும். மீனராசி. எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சுப செய்திகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். அலைச்சலுக்கு உண்டான ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். பூரட்டாதி மகிழ்ச்சி உண்டாகும். உத்திரட்டாதி ஆதாயம் கிடைக்கும். ரேவதி வாய்ப்பு உண்டாகும்.